ஸோ இதை வச்சு நம்ம நார்மலாக வந்து இப்படி வந்து கிளறி விடும்போது வேர்களுக்கு வளர்ச்சி தூண்டப்படுது. அதனால் சத்துக்கள் வந்து வேருக்கு மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து கொடுக்குது. மண்ணை கல நம்ம கலக்கி விடும்போது மண்ணில் உள்ள சத்துக்களும் பரவலாக எல்லா பயிருக்கும் கிடைக்குது. ஸோ இதான் ரீசன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ஓட்டிட்டிங்கன்னா அடுத்த திருப்பி தண்ணி பாசும்போது உங்களுக்கு நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும் மண். நீங்கள் திருப்பியும் வந்து ஒரு சால் ஓட்டாமல் ரெண்டு சால் ஓட்டணும்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போது தெற்க வடக்க ஓட்டு, அடுத்து கிழக்கு மேற்க நீங்கள் ஓட்டலாம். ஸோ இப்படி இப்படி தான் நம்ம ஓட்டுறோம். இப்படி ஓட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஒன்றுமே இல்லை, நார்மல் யூபிஎஸ் பைப் இது. இது மோப் டைப் கோணவின்னு சொல்கிறோம். அந்த மோப்பை வந்து இது கம்பியில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நார்மலாக பார்த்துருக்கலாம், வீட்டில் யூஸ் பண்ணும்போது பார்த்துருக்கலாம். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட் இந்த வி ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒய் ஷேப்பில் இருக்குது, இந்த வெளிச்சத்தில் தெரியுதா பாருங்கள், ஒய் ஷேப்பில் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து என்ன ஆகுது, நல்லா மண்ணை வந்து கிளறி விடுறதுக்கும் அதிகமாக எங்கன்னா இருந்தாலும் அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கும் நம்ம நின்னபடி அழகாக ஓட்டலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து நான் இந்த மாதிரி இல்லை, பயிரில் நின்னபடி லெஃப்ட் சைடு ரைட் சைடில் நம்ம